அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம ஐநூற்று ஐம்பத்தி ஆறாவது குறள் பார்க்குறோம். இந்த குறள் மன்னர்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃதின்றேல் மன்னாவாம் மன்னர் கொளி. அதாவது செங்கோன்மை ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப செங்கோன்மை ஆட்சி அப்படின்னா அந்த நாட்டுல எல்லா மக்களும் செழிப்பான முறையில் வாழ வைக்கணும் அந்த அரசு. அவர் நீதி நெறி அந்த வழியில நடக்கணும், நீதி தவறாம அநீதியை ஒழித்து நாட்டு மக்களுக்கு தேவையான எல்லா வளங்களையும் கொடுத்து அவங்க எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா வாழ வைக்கிறாங்களோ அதுதான் செங்கோன்மை ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. மக்களை துன்பம் இல்லாமல் வாழ வைக்கிற அந்த அரசுக்கு தான் செங்கோன்மை ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க, செங்கோன்மை அரசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மாதிரி இல்லாம செங்கோன்மை ஆட்சியிலிருந்து தவறி கொடுங்கோன்மை ஆட்சி புரிந்த அரசு எப்பவுமே நிலையான மதிப்பை பெறாது. அது தன் புகழில் இருந்து கீழே இறங்கி மண்ணோடு மண்ணா போயிடும். அந்த அரசு என்னைக்குமே நிலைக்காது, மண்ணோடு மண்ணாக சரிந்து போய்விடும் அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. மன்னர்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃதின்றேல் மன்னாவாம் மன்னர் கொளி அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.